என்னை சந்தோஷப்படுத்தின உங்களோட உயிர் நண்பன் வந்து உங்களுக்கு பக்கத்துல வந்து நிக்கிறார். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க நண்பனுக்கு? ஆ? அண்ணா சிரிக்கிறாரா? ரைட் அண்ணா, கொஞ்சம் இருங்க அண்ணா, இருங்க. இந்த சிரிப்பு கொஞ்சம் இருக்கு.
வாழ்க்கைய யோசிங்கடா, தலையெழுத்த நல்லா வாசிங்கடா, யோசிச்சு பாருங்கடா, எல்லோரும் ஒன்னா சேருங்கடா. இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க இளமை ஏத்துக்கடா, வருகிற வரைக்கும் லாபமடா, வசதிய தேடுங்கடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா. இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
ஞாபகம் வந்ததடா, அந்த நாள் ஞாபகம் வந்ததடா. நண்பனை விட ஒருத்தன் லைஃபுக்கு தேவையே இல்லையடா. நட்புக்கு கூட கற்புகள் உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கடா. அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தா வெற்றிகள் குமியுமடா, நம் வெற்றிகள் குமியுமடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா. இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
உழைக்கும் கைய நம்பி நாளைக்கு உலகமே இருக்குதடா. உண்மைக்கு போராடி குரல் கொடுத்த ஊரே வணங்குமடா. நான் உங்கள் தோழன், நீ எந்த நண்பன், பிரிவே இல்லையடா. நாளைய உலகம் இளைஞர்கள் கையில், நம்பிக்கை வையுங்கடா, என் மேல நம்பிக்கை வையுங்கடா. வா இனி ஜல்சா பண்ணுங்கடா, உஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
காதல் வந்துச்சுன்னா முகத்தில கலர் பல தெரியுமடா. கண்ணாடி முன்னாடி நீ நின்னா கவர்ச்சியும் தோணுமடா. காதலி இடம்தான் கவலைகள் தீரும், காதல் பண்ணுங்கடா. அந்த கல்யாணம் மட்டும் லேட்டா யோசி நல்லா இருக்குமடா, வாழ்க்கை நல்லா இருக்குமடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா. இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
டாவுல விழுந்தாக்கா மனசு நோவுல அழுகுமடா. தீவுல இருப்பது போல் திசையே தெரியாம போகுமடா. இன்னைக்கு சிரிப்பா நாளைக்கு முறைப்பா இன்னமும் இருக்குதடா. அந்த ரோதனை நமக்கு இப்போ எதுக்கு, உஷாரா இருந்துக்கடா, ஃபிகர நம்பாம பொழைச்சுக்கடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா. இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
வாழ்க்கைய யோசிங்கடா, தலையெழுத்த நல்லா வாசிங்கடா.
அண்ணா, கதைக்கலாம் கொஞ்சம். என்ன என்ன தேவை, கொஞ்சம் கதைப்போம். ஆ? கதைக்க மாட்டீங்களா? ஜஸ்ட் கொஞ்சம் கதைப்போமா? Right, okay. என்ன பேர் அண்ணாக்கு? கொஞ்சம் கதைப்போம். என்ன, கதைக்க மாட்டீங்களா? லைட்டா மெல்லமா கதைக்கலாம் என்ன? சரி, என்ன பேர் அண்ணாக்கு? மைக்க கிட்ட வச்சுக்கொள்ளுங்க. கதைக்கிறேன், நிறைய பேர் வெயிட் பண்ணி நிக்கிறோம், எல்லாரும் பார்த்து நிக்கிறோம். என்ன, சரி, என்ன பேர் அண்ணாக்கு? பேர் சொல்ல மாட்டீங்களா? உலகத்துக்கே தெரியுமா? அப்ப எங்களுக்கு தான் தெரியாது போல இருக்கு, அப்படியா? சரி, மெல்லமா சொல்லுங்க அவருக்கு உங்களோட பேரு. சரி, இல்ல நிக்கிறாங்க, சொல்லுங்க. அண்ணாக்கு என்ன பேர்? சொல்ல மாட்டீங்களா? ரைட். என்ன அன்பு அண்ணா என்ன? சரி, அன்பு அண்ணாக்கு இன்றைக்கு பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு? 37. ரைட். அப்ப அன்பு அண்ணாண்ட இன்றைக்கு 37வது பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட 37வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். உங்களை வந்து இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அன்பிட்ட இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்தையும் அவருக்கு சொல்லி அவரை கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். என்ன சந்தோஷமா அண்ணா இந்த மாதிரி வந்தது? ஆ? கதைக்க மாட்டீங்களா?
சரி, நீங்க கதைச்சீங்கன்னு சொன்னாதான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸை அனுப்பினாக்களும் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க. வேணா கதைக்க மாட்டீங்களா? ரைட், அண்ணா சைலண்ட் ஆயிட்டாரு. என்ன காரணம்? என்ன காரணமா இருக்கும்? இவ்வளவு நேரம் நல்லா ஹாப்பியா நின்றவர் எங்களை கண்டோன்னு ஒரு மாதிரி போயிட்டாரு போல இருக்கு. நாங்க தான் வந்து அண்ணாவை சேட் ஆக்கிட்டோமா? அப்படியா அண்ணா? அப்படின்னா சரி, மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன? சரி, ஏன்னா அன்பண்ணாவோட பிறந்த நாளை வந்து வளமையா கேக்கெல்லாம் கட் பண்றதானாம், வளமையா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றதாம். இருந்தும் இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனா ஒரு வித்தியாசமான முறையில அவங்க அன்பையும் வாழ்த்தையும் அண்ணாக்கு இன்றைக்கு முழுமையா கொடுத்து என்ன அவங்கள சந்தோஷப்படுத்தி பாக்குறதோட ரொம்ப ரொம்பவே அவங்களோட முழு அன்பையும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில அன்பு அண்ணாக்கு இன்றைக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்களை அனுப்பி இருக்கணும். ரைட், அண்ணா இங்க பார்க்கலாம். கண் கலங்குறீங்களா? ரைட். ஏன்னா அதாச்சும் வந்து அவங்களோட அன்பை வந்து முழுமையா அவங்களுக்கு இன்றைக்கு வழிகாட்டணுமான்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். நாங்க கொஞ்சம் கூட கதைக்கிறதாங்களா, நான் இன்றைக்கு கொஞ்சம் கதைக்கல அது போல இருக்கேன். ஏன்னா அண்ணா வந்து ரொம்ப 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 எமோஷனல் பண்ணிட்டோம் போல இருக்கு. ஏன்னா சரி அண்ணா, அப்ப சந்தோஷமா அண்ணாக்கு இந்த மாதிரி வந்தது. அண்ணா அதுவும் சொல்ல மாட்டீங்களா? இங்க பாருங்க ஒருக்கா அன்பண்ணா. சரி, அப்ப அண்ணாக்கு சந்தோஷம். என்ன அண்ணா அந்த சந்தோஷத்தை வந்து அண்ணா வந்து ஒரு ஆனந்த கண்ணீர்ல வந்து வழிகாட்டுறாரு. ஏன்னா சரி, அப்ப அண்ணா கெஸ் பண்ணலுமா யார் இந்த மாதிரியான ஒரு சின்ன சர்ப்ரைஸை வந்து இன்னைக்கு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி இருப்பீங்கன்னு சொல்லி? கெஸ் பண்ணலுமா? யாரா இருக்கும்? சத்தமா சொல்லுங்க பாப்போம். எனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவங்களா தான் இருக்குமான்னு சொல்லி யாராச்சும் இருக்கிறாங்களா? கையில இருக்கு பாப்போம், காட்டுங்க பாப்போம். கையை காட்டிங்கன்னா பார்த்தா தான் தெரியும். பாப்போம் யாருன்னு சொல்லியிருக்க பாப்போம். காட்டிங்கன்னா இந்த வீடியோல கொஞ்சம் கேட்ச் பண்ணிடுவேன். ரைட், கையில வந்து ஒரு ஆளோட போட்டோ இருக்குது. யார் அது? அண்ணா கதைக்க மாட்டார். சரி, சுத்தி இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். அண்ணா அன்பண்ணாண்டா அண்ணாவா? ரைட், ஆனா அண்ணா கொடுக்கலையே இந்த சர்ப்ரைஸ். வேறு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும். அதுவும் வந்து ஸ்ரீலங்கால இருந்து வேறையில வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து அனுப்பி இருக்கணும். உங்களோட பிறந்த நாளாம் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவரை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. நீங்க கையில பச்சை குத்தி வச்சுக்கிறீங்க ஒரு ஆளோட போட்டோ என்ன? ஆனா அவங்க கொடுக்கல, ஒரு ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இப்ப கையில பச்சையை காட்டி ஒரு ஆளை காட்டிட்டீங்க. இப்ப கொடுத்தாக்கள் வந்து சரியா கஷ்டப்பட போயினா, ஐயோ நாங்க இந்த சர்ப்ரைஸ் அனுப்ப வேற ஒரு ஆளை சொல்லிட்டாருன்னு சொல்லி கோச்சா பிரச்சனை இல்லையா? ஒன்றுமே கதைக்கல அது போல இருக்கு. ரைட், அப்ப யாரோட சொல்லுவா அண்ணா? நீங்க கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா என்ன செய்வோம்? பிழைக்காது. நான் சொல்றேன் பிள்ளை என்று சொல்லி இவ கடைசியில வந்து சொல்லுவோம் யார் என்று சொல்லி. அதுக்கு பிறகு அன்பண்ணாவை வந்து வியக்க போறார். ஐயோ நான் இவங்களை அவசரப்பட்டு சொல்லிட்டேன்னு சொல்லி. சரி, யார் அனுப்பினோன்னு சொல்லி அண்ணா பாப்போமா? அண்ணா கத்திய காட கடையா பையன் வாங்குறேன். சரி அண்ணா கதைக்க மாட்டாரு. கேக் கட் பண்ணுவோமா? கேக்காத்தையும் கட் பண்ணுவோமா? நாங்க நிறைய இடத்த சர்ப்ரைஸ் பண்ணிருக்கோம். நிறைய சின்ன பிள்ளைகள் தான் நல்லா அடம் பிடிக்கிறாரு. ஆனா எனக்கு அன்பண்ணா சரியா அடம் பிடிக்கிறார். நீங்க ஏழு மணி என்னோட கதைச்சு பாருங்க, என்னட்ட இருந்து ஏதாச்சும் கேள்வியா கேட்டு பாருங்க. அப்படியா அண்ணா?
ரைட், அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? சரி, அதுக்கு முதல் சின்ன குழு கொண்டு தரோம். ஏன்னா நீங்க கதைக்கிறீங்களே இல்லையா, எங்களுக்கு சரியான கஷ்டமா இருக்கு. நாங்க பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு மியூசிக் கொண்டு போட்டிருக்கிறோம். பின்னுக்கு நிக்கிறாங்க சொல்லுங்க அப்ப என்ன மியூசிக் பேக்ரவுண்ட்ல போகுதுன்னு சொல்லி, என்ன பாட்டு போகுது? ரைட், அப்ப யாருன்னு பாப்போம் என்னன்னா. ரைட், அதாச்சும் வந்து இன்றைக்கு அன்பண்ணாட பிறந்த நாளாமன்னு சொல்லி உங்களை வந்து இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். இன்னும் ஸ்பெஷலா வந்து அன்பண்ணாக்கு ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அண்ணா வாங்கி ஓபன் பண்ணுங்க அந்த கிஃப்ட் இருக்கா. இந்த கிஃப்டை ஓபன் பண்ணீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் தெரிஞ்சிடும் இன்றைக்கு உங்களை வந்து இப்படி ரொம்பவே சந்தோஷப்படுத்த ஆசைப்பட்ட அந்த நபர் யார் என்று சொல்லி. ரைட், வாங்கி ஓபன் பண்ணுங்க. ரைட், அண்ணா அப்படியே திரும்பி பாருங்க. அப்படியே. அழகான போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது. அப்படியே திரும்பி பாருங்க, யாரெல்லாம் போட்டோல நிக்கிறதுன்னு சொல்லி. அண்ணாண்ட போட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஹாப்பி பர்த்டே நட்புன்னு சொல்லி ஒரு பெரிய ஃப்ரேம் வந்திருக்குது. ரைட், அதோட வந்து ஒரு பெரிய கவிதை ஒன்று போட்டு அனுப்பி இருக்கிறாங்க. இந்த கவிதையை வந்து கட்டாயம் உங்களுக்கு வாசிச்சு காட்டுட்டாங்க. ரைட், அண்ணா காப்பி ஃப்ரேம் கொஞ்சம் தூக்கி வச்சு மேல. ரைட், அது கடைசியில் போய்ப்போம். ரைட், ஏன்னா அதாச்சும் வந்து ஒரு கவிதை ஒன்று போட்டு அனுப்பி இருக்கணும். அண்ணா பார்த்துட்டு தான் உங்களுக்கு வேற யாருன்னு சொல்லி. ரைட், அப்படியே தூக்கி வச்சிருக்கேன். நான் கவிதையை கொஞ்சம் வாசிச்சு விடுறேன். அவங்க ஸ்பெஷலா வந்து இந்த கவிதையை வந்து அனுப்பி இருக்கணும். உங்களை வாசிச்சு காட்டுட்டாங்கன்னு சொல்லி கொஞ்சம் தூக்குங்க அண்ணா, பிரேம தூக்கி சொல்லுங்க. ரைட், ஒரு நல்ல நட்பிற்கு வயது என்பது என்றும் தடை இல்லை, காசு பணம் முக்கியம் இல்லை, கருத்து வேறுபாடு வந்தாலும் பிரிவு வருவது இல்லை, என்றும் மாறாத குணம், உரிமையுடன் பழகும் மனம், இதைவிட வேறெதுவும் தேவையில்லை, நண்பன் இல்லாமல் இந்த உலகில் வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி ஒரு அகல் போட்டிருக்கிறேன். வேணாம், அப்படி அந்த ஸ்டிக்கர் ஓபன் பண்ணுங்க அண்ணா. எனி ரைட், என்ன பேர் வந்திருக்குது? உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்த வந்து ஆசைப்பட்ட இந்த நபர் யார் கண்டுபிடிச்சிட்டீங்களா? நான் வேலைக்கே சொல்லிட்டேன், நீங்க தான் தேவையில்லாம இவ்வளவு நேரம் காய்ச்சி கண்டிக்கிறீங்க அப்படியா? ரைட், ஏன்னா ஹராச்சும் வந்து இன்றைக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்து உங்களுக்கு முழுமையா கொடுக்கணும் அவன் சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா உங்களுடைய உயிர் நண்பனாம் என்று சொல்லி பாப்பா என்று சொல்லி இருக்கிறார். என்னன்னா யார் அந்த பாப்பா? இதுக்கு நிக்கிறாரா? இதுக்கு நிக்கிறாரா அண்ணா? ரைட், யார் அந்த பாப்பா? இதுக்கு நின்றா தயவு செய்து அன்பண்ணா கிட்ட வாங்க. எங்க காலையிலேயே?
ரைட். அண்ணா வாரீங்களா? பாப்பா அண்ணான்றது யார்? வாங்க. அண்ணா கிட்ட வாங்க, அன்பண்ணா கிட்ட வாங்க. அதாச்சும் வந்து அவரை இன்றைக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்பவே சந்தோஷப்படுத்த வேண்டிய ஆசைப்பட்ட நீங்கள். ரைட், பக்கத்துல வாங்க. ரைட், அன்பண்ணா, உங்களுடைய சந்தோஷப்படுத்தின உங்களோட உயிர் நண்பன் வந்து உங்களுக்கு பக்கத்துல வந்து நிக்கிறார். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க நண்பனுக்கு? ஆ? சரி, ஒருக்கா ஹக் பண்ணி விடுங்க. ரெண்டு பேரும் ஒருக்கா ஹக் பண்ணி, ஹக் பண்ணி விடுங்க. எல்லாரும் ஒரு கை தட்டுவோமா? எல்லாரும் கையை தட்டுங்க. அண்ணா ஹக் பண்ணி விடுங்க. ரைட், என்ன? சரி, அதாச்சும் வந்து ஒரு அழகான நண்பன், நண்பனையும் தாண்டி அண்ணா. என்ன? அதாச்சும் வந்து அவங்க வந்து ஆசைப்படுறாங்க, என்னுடைய நண்பன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவன் என்ன சொன்னா எனக்கு ரொம்ப உயிர், என் அன்பு. என்ன? பேர்லயே வந்து அன்பன் இருக்குது. என்ன? சரி, அவர் வந்து எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், அவரை வந்து இன்னைக்கு நான் சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்கிறார். என்ன? சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்திக் கொள்றோம். ஒரு அழகான நட்பு. என்ன? நட்புக்கு வயது இல்லை, தடை இல்லை என்று சொல்லுவாங்க. ஒரு அழகான நட்பு, அன்பான நட்பு. பாக்குறதுக்கு எங்களுக்கே வந்து கண்ணெல்லாம் கலங்குது. என்ன? சோ, இன்றைக்கு வந்து நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இப்பதான்டா அண்ணா சிரிக்கிறாரா? ரைட், அண்ணா கொஞ்சம் இருங்க, அண்ணா இருங்க. இந்த சிரிப்பு கொஞ்சம் இருக்கும், வீடியோ நல்லா இருக்கும். ரைட், சரி, என்ன அழகான நட்பு. இந்த நட்பு வந்து எப்பவுமே தொடரணும். இதே சந்தோஷத்தோட நீங்க எப்பவுமே பயணிக்கணும் என்று சொல்லி Group Lanka Event Planner Private Limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ஓகே.